Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழு, இறை வார்த்தைகள் நான்கு. ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ச்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்படி நம்ம மகிழ்ச்சி கொள்வது? ஆண்டவரை துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது நம்மளோடு கூட அவர் இருப்பார். அதை உணர முடியும் பிரியமானவர்களே. நம்ம எப்பொழுதும் அவரிடத்துல ஆராதித்து ஸ்துதித்து ஸ்தோத்தரிக்கும் பொழுது அவர் நம்மளோடு கூட இடைபடுவார், நம்மளோடு பேசுவார். ஆம் பிரியமானவர்களே, அப்பொழுது நம்மளுடைய உள்ளம் என்ன செய்யும்னா மகிழ்ச்சி கொள்ளும், மகிழ்ச்சியால் இருக்கும், நிறைந்திருக்கும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பம் நம்மளுக்கு என்ன செய்யாது, பெரிய விஷயமா தெரியாது, அது லேசான காரியமாக இருக்கும். அப்போ எப்பொழுதும் நம்ம உள்ள எப்படி இருக்கும்னா மகிழ்ச்சியாக இருக்கும். எப்போ எப்படினாலும் என்ன நடந்தாலும் நம்மளுடைய இருதயத்துக்குள்ள மட்டும் ஒரு கலக்கம் துயரம் வராது பிரியமானவர்களே. அப்போ நம்ம எப்பொழுதும் ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறும் பொழுது அவர் நம்மளுடைய உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவேன்னு சொல்றார். உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவார். நீங்கள் என்னென்ன நினச்சிருக்கீங்களோ, என்னென்ன காரியம் வேணும்னு நினச்சிருக்கீங்களோ அதில் ஒரு வெற்றியை தருவார். வேலை வேணும்னு நினச்சிருக்கீங்களா, அதில் ஒரு வெற்றியை தருவார். நம்மளுக்கு பண தேவை இருக்குதா, அந்த தேவையை சந்திப்பார். நோயை அகற்றுவார். நம்மளுக்கு ஒரு நீதி தீர்ப்பு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா, அது கிடைக்க செய்வார். அப்போ அவரோடு கூட நம்ம இணைந்திருக்கும் பொழுது, அவருக்குள்ளாக மகிழ்ச்சி கொள்ளும் பொழுது அவர் என்ன செய்கிறார், நம்மளுடைய உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுகிற தகப்பனாக நம்மளிடத்துல வருகிறார். பிரியமானவர்களை, நம்ம தான் நிறைய நேரங்களில் அவரை அறியாதது போல நம்ம இருக்கிறோம். ஆ நம்ம கூடவே இருந்து நம்ம உறவினர்களெல்லாம் நம்புவோம். உறவினர்கள், உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், சகோதரர்களெல்லாம் நம்ம நம்புவோம். ஆனால் எல்லாரும் நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, ஒரு நேரத்தில் கைவிட்டு விட்டுருவாங்க பிரியமானவர்களே. ஆனால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. நம்மளுடைய துயரங்கள் துன்பங்களிலிருந்து நம்மளை தூக்கி எடுக்கிறவர், நம்மளை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளமாக வைத்திருக்கிறவர். அப்போ எப்பொழுதும் அவர் நம்ம கூட இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நிறைவான மகிழ்ச்சி இருக்கும். நம்மளுடைய உள்ளத்து எண்ணங்கள், விருப்பங்கள் எல்லாவற்றையும், சகல விதமான எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவார் பிரியமானவர்களே.
அதனால நம்ம எப்பொழுதும் அவரை ஸ்துதிப்பதும் ஆராதிப்பதும் அவரை அவரோடு மகிழ்ந்திருப்பதுமே நம்ம என்ன செய்யணும், நேரத்தை கொடுக்கணும் அவருக்காக. கொடுக்கும் பொழுது அவர் நம்மளோடு கூட இருந்து நம் தேவைகள், நம்மளுடைய உள்ளத்து விருப்பங்கள், நீங்கள் நினச்சிருப்பீங்க பெரிய பெரிய காரியங்கள்லாம் நினச்சிருப்பீங்க, ஒருவேளை இது நிறைவேறுமா, இது நிறைவேறாதா அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் அவர் சொல்றாரு, உன் உள்ளத்து விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்றாரு. அப்போ நீங்கள் என்னத்தையெல்லாம் விரும்பி இருக்கீங்களோ அத்தனை காரியங்களையும் அவர் ஜெயமாக மாற்றக்கூடியவர் பிரியமானவர்களே. ஆண்டவர் இன்றைக்கே உங்களுக்கு ஜெயமாக அதை மாற்றி கொடுப்பாருன்னு சொல்லி நம்ம விசுவசிப்போம், ஜெபிப்போமா பிரியமானவர்களே. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அப்பா உம்மை ஸ்துதிக்கிறோம், இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா தகப்பனே, என்னென்ன தேவைகளோடு எத்தனையோ பிள்ளைகள் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உள்ளங்களுக்குள்ளாகவும் உள்ள மன விருப்பங்கள், ஆமாண்டவரே, உள்ளத்து எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீர் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணின தேவனப்பா, நீர் ஒரு நாளும் வாக்கு மாறுவது இல்லை ஆண்டவரே. அப்பா நீர் அப்படியே செய்து கொடுக்க போவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.